Vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அமைச்சர் எ.வ. வேலு, அதிமுக தமது எதிரி இல்லை என்றும் பாஜக தான் முதல் எதிரி என ஆக்ரோஷமாக உரையாற்றினார். அது குறித்த காட்சிகளை இந்த பதிவில் பார்க்கலாம்.
அதிமுக நிற்கவில்லை. அது ஏன் நிற்கவில்லை என்பதெல்லாம் பிற்காலத்திலே நாங்கள் சொல்லுகிறோம். நிற்கவில்லை. அவர்களெல்லாம் நமக்கு இன்றைக்கு எதிரி, அவர்களெல்லாம் நமக்கு எதிரி. இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு மோடி தலைமையில் இருக்கிற கூட்டணி தான் நமக்கு எதிரி. பாரதிய ஜனதா என்கிற ஒரு பாசிச சக்தி தமிழ்நாட்டில் புல்லு பூண்டு கூட விளையலாம், அவர்கள் இழந்து விட்டோம் என்று சொன்னால் சமுதாயமே கெட்டுவிடும். ஆக அந்த பாரதிய ஜனதா கூட்டணி என்னுடைய வேட்பாளராகத்தான் இங்கே பாட்டாளி மக்களுடைய வேட்பாளர் ஒரு பகுதியில் நின்றிருக்கிறார்கள் என்றொன்று நாம் தமிழர் கட்சி அறிவித்திருக்கிறது. இவர்தான் நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள். ஆனால் இது அதிமுக இதிலே தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன்னா அவளை பற்றி பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்முடைய திண்ணை பிரச்சாரம் ஆட்சியை பற்றியும் நம்ம எதிர்த்து நிற்கிறவருடைய தரத்தை பற்றியும் நாம் திண்ணை பிரச்சாரத்திலே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இன்னொரு செய்தியும் நான் தைரியமாக நான் பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நடைபெற்ற செய்திதான் அது. நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப சூடு பிடித்து நடத்தி கொண்டிருந்த காலம் அந்த காலம். அந்த காலகட்டத்திலே புதிய தலைமுறையுடைய தலைமை ஆசிரியர்கள் என்னுடைய திருவண்ணாமலை இடத்திலே பேட்டி கேட்டார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பேட்டியை சொல்லுங்கிறார்கள். லட்சக்கணக்கான அந்த பேட்டியை பார்த்தார். அதில் சொன்னேன், அவர் கேட்டார்கள், இது ஆன்மீக முகாம் வச்சு annamalai என்றார். ஏ annamalai என்ன ஐயா, நான் திரு அண்ணாமலைக்காரன், நான் என்ன annamalaiயை பொறுப்படுத்த போகிறேன்? எனக்கு ஆன்மீக சிந்தை என்று சொன்னாலும் நான் பெரியார் வெளியில் வந்தவன். நான் கேட்டேன், அந்த பொண்ணு அற்புதமான பாட்டு பாடிச்சு, என்னம்மான்னு கேட்டேன். 5வது படிக்கிறேன்னுச்சு. இப்ப 5 வயசுல கொண்டு சேர்த்தா 5வது படிச்சேன்னா 11 வயசு தான் அவனுக்கு ஆயிருக்கும். நான் தந்தை பெரியாரை 13 வயதிலே மேடையிலே பார்த்தவன், சிறிய வயது. அந்த நினைவுதான் எனக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.